குலதெய்வம் உடல்ல இருந்துச்சு அப்படின்னா வரும் பத்து ஆசைகள்ங்க. சாமியாடிகளுக்கென்றே குலதெய்வத்தை சுமக்கும் பெருமக்களுக்கென்றே இருக்கும் அந்த பத்து ஆசைகள் என்ன என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஆசைன்னா என்ன? குலசாமி இருக்கு, என் மேல சாமி வந்துருச்சு, என் மேல உண்மையா சாமி நிக்குது, சத்தியமான வழியில நான் நாளும் நின்னதுனால நான் என் மேல சாமி வருது. ஆனா எனக்கு எனக்குள்ள உதயமாகிற பத்து ஆசைகளைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் ஆசை என்ன தெரியுமா? முதல் ஆசை, என் மேல வந்த சாமிய கண்ணழகு பார்க்கணும். என்னைய தொட்டு எனக்குள்ள ரத்தமும் சதையுமா கலந்து நிக்கிற சாமிய கண்ணழகு பார்க்கணும். எப்படி கண்ணழகு பார்க்கணும்? அந்த தெய்வத்தின் தேவைகளை நிறைவேற்றி அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்தணும். இதுதான் முதல் ஆசை. சரி, இரண்டாவது ஆசை என்ன அப்படின்னா, என்னுடைய தெய்வத்தோட குற நிறைகளை இந்த சாமியாடியாகிய இருக்கிற என்னுடைய தேகம் நான் அதை சரி பண்ணி கொடுக்கணும். என் குலசாமிக்கு ஆயுதம் இல்லை, என் குலசாமிக்கு சரியான வழிபாடு இல்லை, என்னுடைய குலதெய்வத்துக்கு தேவையான தழுகை இல்லை, படையல் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு துடிக்கிற அந்த உள்ள இருக்குல்ல, அதுதான் இரண்டாவது ஆசை. சரி, மூன்றாவது ஆசை என்ன தெரியுமா? என் மேல வர்ற சாமி சத்தியமா உண்மையா நீதியா பேசணும். ஒரு சொல் சொன்னாலும் எனக்குள்ள இருக்கிற சாமி பேசணும், நான் பேசக்கூடாது. தன்னிலை மறந்து என் மேல இருக்கிற சாமி நல்ல அருள்வாக்க கொடுக்கணும், அந்த அருள்வாக்கு நூறு சதவிகிதம் பலிக்கணும் அப்படிங்கிறதான் மூன்றாவது ஆசை. சரி, நான்காவது ஆசை என்ன அப்படின்னா, எல்லா மக்களையும் சந்திக்கணும், எல்லா அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்களை ஒண்ணு சேர்க்கணும், எல்லா மக்களும் தன்னுடைய தெய்வத்தை தான் குல தெய்வங்களின் வலிமையை புரிஞ்சுக்கிறணும், அதனுடைய அரும வறுமைகளை தெரிஞ்சுக்கிறணும், அதனுடைய ரகசியங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஆசைதான் நான்காவது ஆசை. சரி, அஞ்சாவது ஆசை என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, எனக்கு மரியாதை கிடைக்கலாட்டினாலும் என் மேல வர்ற சாமிக்கு எல்லா மரியாதைகளும் கிடைக்கணும். நான் அவமானப்பட்டு நின்னாலும் அந்த அவமானம் என் மேல வர்ற சாமிக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு இருக்கிற ஆசைதான் அஞ்சாவது ஆசை. சரி, ஆறாவது ஆசை என்ன? முன்னோர்கள் வழிபட்ட அந்த வழிபாட நாளும் கொடுக்கணும், காலத்துக்கும் கொடுக்கணும், தெய்வங்களை ஊக்கப்படுத்தணும், தெய்வம் எல்லா மக்களுக்கும் எல்லா வீடு தேடி அந்த மக்களை காத்து நிக்கணும் அப்படிங்கிறத அஞ்சாவது ஆசை. சரி, ஆறாவது ஆசை என்ன? என் மேல இருக்கிற சாமி, எனக்குள்ள இருக்கிற சாமி தெரியப்படுத்துற நான் விரும்புற ஆசை ஆறாவது ஆசை என்ன தெரியுமா? எப்படி சொல்றது? என் சாமிய ஊரு பேருக்கு தெரிய தெரியாம நிக்குது, அந்த சாமிய எல்லா மக்களும் தெரிய தெரிஞ்சுக்கணும், அந்த சாமியை எல்லா மக்களும் வணங்கணும், அந்த சாமியோட எல்லை தேடி எல்லா மக்களும் வரணும், அந்த சாமி கஷ்டமறிஞ்சு அந்த மக்களுக்கு எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும், வாரிசு தடைகளை நீக்கி கொடுக்கணும், குலதெய்வ கும்புகளுக்கு விருத்தியை கொடுக்கணும், சகல ஆரோக்கியத்தையும் செல்வங்களையும் அள்ளி கொடுக்கணும், கையெடுத்து கும்பிட்ட மக்களோட மனச குளிரச் செய்யணும், சக்கரை சிரிப்பு சிரிச்சு அவங்கள மகிழ்விக்கணும் அப்படிங்கிறதான் ஆறாவது ஆசையா இருக்கு. சரிங்க, ஏழாவது ஆசை என்ன? என் உடல்ல சாமியாடிக்கு இருக்கிற அந்த ஏழாவது ஆசை என்ன தெரியுமா? எப்படி என்னுடைய தெய்வம் ஆதியில ஆடிச்சோ ஆதியில பேசுச்சோ அதனுடைய அம்சம் ஒரு துளி கூட மாறாம இப்போது அந்த குலதெய்வ எல்லையில இருக்கிற என் மேல வந்த சாமி தடமாறாம சாமியா நின்னு பேசணும், மனுஷனை மீறி பேசணும். அந்த சாமியாடியை அந்த சாமி தொட்ட கணம் அந்த தெய்வமாக அனைத்து மக்களுக்கும் காட்சியளித்து நல்ல நிகழ்வுகளையே அந்த எல்லையில அரங்கேற்றணும் அப்படிங்கிறதா ஏழாவது ஆசை. சரி, எட்டாவது ஆசை என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, எவ்வளவோ கண்ணீர்களையும் வேதனைகளையும் கடந்தாலும் தனக்கு கஷ்டத்தை உண்டாக்கணும், மக்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இருக்கிற அந்த தெய்வ குணம் எனக்குள்ள இருக்கணுங்கிறதான் ஏழாவது ஆசை. சரி, எட்டாவது ஆசை என்ன? எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த தெய்வத்தை இந்த எல்லையில இப்படி இருக்கு, எல்லா ஆலயங்கள் போல நாம வணங்குற சாமியும் நம்மளை காக்குற குலதெய்வ எல்லையையும் எல்லா ஆலயங்கள் போல ஆலயமா எப்படி சொல்றது, எல்லா வசதிகளோட எல்லா மக்களுக்கு ஏற்ப அனைத்து வசதிகளை ஏற்படுத்தணும், அந்த எல்லைக்கு வர்ற மக்களை எல்லா வசதிகளையும் தயார் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எட்டாவது ஆசை. சரி, ஒன்பதாவது ஆசை என்ன தெரியுமா? எனக்குள்ள இருக்கிற சாமி என்னுள் துடிகொண்டு நூறு சதவிகிதம் பேசுற மாதிரி எல்லா குலமக்கள்கிட்டையும் எல்லா தெய்வங்களும் பேசணும், உடன் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களும் பேசணும், உண்மையா பேசணும். சத்தியமான வழியில நிக்கிற மக்களுக்கு காலத்துக்கு அவங்க மேல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர அந்த சாமி நிக்கணும், பேசணும், அவங்கள வழியணைச்சு வரணும் அப்படிங்கிறதா ஒன்பதாவது ஆசை. சரி, பத்தாவது ஆசை என்ன? அந்த சாமியாடிகளுக்கு கிடைக்கிற இருக்கிற அந்த பத்தாவது ஆசை என்ன தெரியுமா? எப்படி சொல்றது, நானே என்னால அந்த எல்லைக்கு வர முடியலன்னாலும் இருக்கிற சனம் எல்லா சனமும் ஒண்ணு கூடி அந்த தெய்வத்துக்கு நான் நின்னு நான் ஆசைப்படுற மாதிரி என்னுடைய நான் தெய்வத்தை கண்ணழகு பார்க்கிற மாதிரி எல்லா மக்களுக்கும் அவங்களுடைய தெய்வங்களை அந்த குல தெய்வத்தை நானே இல்லாட்டினாலும் எல்லா மக்களும் கண்ணழகு பார்க்கணும். தெய்வத்தை காத்து நிக்கிற தெய்வத்தை இதயத்துக்கு நெருக்கமா எல்லாரும் நினைச்சு வணங்கி வரணும் அப்படிங்கிறதான் பத்தாவது ஆசை. இது எல்லாமே சின்ன சின்ன ஆசைகள் தான். இதை சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்கள் மனசுல இருக்கிறத வெளியே சொல்ல முடியாது. வெளியே சொன்னாலும் இந்த உலகம் அவர்களை தூற்றும், இந்த உலகம் அவர்களை வேறு மாதிரியான பார்வையில திருப்பும் அப்படிங்கிற அச்சத்தினால வந்த சாமியை கூட வராம இறுக்கி பிடிச்சிற நிக்கிற அந்த காலத்துல அது போன்ற இருக்கிற மனசுக்குள்ள இருக்கிற அந்த மக்களோட ஆசைகளை இந்த பதிவின் மூலமா வெளிப்படுத்ததான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.